வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நம்ம சொல்லின் வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது என்ன கேட்டிங்கனாக்க, இப்போ நம்ம ஒரு சொல் பயன்படுத்தி அதுலேருந்து வாக்கியம் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த வாக்கியம் வந்து இலக்கண முறைப்படி இருக்கணும். நீங்கள் ஒரு கட்டுரை எழுதுறீங்க, இல்லை ஒரு செய்தி எழுதுறீங்க, ஏதாவது ஒரு விடுமுறை விண்ணப்பம் ஏதோ ஒன்று எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இலக்கண முறைப்படி நீங்கள் எழுதணும். இலக்கணம் இல்லாமல் நீங்கள் எழுதக்கூடாது, சரிங்களா? அந்த இலக்கணப்படி எப்படி எழுதலாம், அதனுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு ஆங்கிலத்தில் எப்படி ஒவ்வொன்றுக்கும் நவுன், வெர்ப், கன்ஜங்ஷன், அட்ஜெக்டிவ் இப்படி இருக்குல்ல, அதே மாதிரி தமிழ்லையும் இருக்குது, சரியா? தமிழ்ல இருந்து தான் மற்ற மொழிகள் எல்லாமே ஆரம்பிச்சது. பட் நீங்கள் தெரிஞ்சுங்க இது எப்படி அப்படின்ட்டு, சரிங்களா? இப்போ அதில் வந்து 4 சொல்லின் வகைகள் வந்து 4 இருக்குது. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்க பெயர்ச்சொல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்தது தான் பெயர்ச்சொல். உதாரணத்துக்கு ஆ அப்படின்னா பசு, கோ அப்படின்னா மன்னன், நீ அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கவங்கள நம்ம சொல்கிறோம். இப்போ அதே மாதிரி ஒற்றெழுத்துக்கள்லேருந்து சில எழுத்துக்கள் சேர்ந்த பெயர்ச்சொல் வந்து நம்ம வந்து சொல்ல வந்து பெயர்ச்சொல் நம்ம சொல்கிறோம். உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணன் படித்தான் அப்படிங்கிறது வந்து கண்ணன் அப்படிங்கிறது வந்து பெயர்ச்சொல். உதாரணத்துக்கு இங்கே வந்து அவன் அப்படின்னு இருந்தாலும் அவன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். படித்தான், முருகன் படித்தான் அப்படின்னாலும் முருகன்கிறது பெயர்ச்சொல், சரிங்களா? அடுத்து வந்து வினைச்சொல். வினைச்சொல்ங்கிறது வந்து நம்ம ஆங்கிலத்தில் வெர்புன்னு சொல்லுவோம். அதாவது அங்கே என்ன செயல் நடக்குதோ அதுதான் வந்து வினைச்சொல். உதாரணத்துக்கு நீங்கள் படிக்கலாம், விளையாடலாம், தூங்கலாம், நீங்கள் பயணம் பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே என்ன நடக்குதோ அந்த வினை ஒன்று நடக்கும் இல்லையா, அதுதான் வந்து வினைச்சொல். உதாரணத்துக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணன் படித்தான், பொன்னன் விளையாடினான், ராமன் தூங்கினான் அப்படின்னு தான் எல்லாமே வந்து வினைச்சொல். அந்த தூங்கினான் அப்படிங்கிறது வந்து வினைச்சொல், சரிங்களா? அடுத்து வந்து இடைச்சொல் நம்ம பார்க்கலாம். இந்த இடைச்சொல்ங்கிறது என்ன கேட்டீங்கன்னாக்கா ஆங்கிலத்தை வந்து நம்ம கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு நான் இங்கே சொல்கிறேன் பாருங்க. நானும் அவனும் வந்தோம் அப்படிங்கிறதுக்கு உம் அப்படிங்கிற விகுதி இருக்கு பார்த்தீங்களா? நானும் அவனும் அப்படிங்கிற அந்த உம் விகுதி வந்து இடைச்சொல் நம்ம சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முருகனை பார்த்தேன் அப்படின்னு வந்து ஐ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐ வந்து இடைச்சொல்லா வருது, சரிங்களா? அடுத்தது வந்து இதை நான்காவது வந்து உரிச்சொல். உரிச்சொல்ங்கிறத வந்து நம்ம வந்து ஆங்கிலத்தில் அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சில உரிச்சொற்கள் நாங்கள் கீழே எழுதியிருக்கேன். இதுதான் நம்ம உரிச்சொற்களாக நம்ம பயன்படுத்துவோம். அதாவது சால, உரு, தவ, நனி, கூர், களி, கடி, இந்த சொற்களை வந்து நம்ம உரிச்சொற்களை நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ சால சிறந்தவன் அப்படின்னா சிறந்தவன் அப்படிங்கிறது சிறந்த பெருசு. அதே இதில் வந்து சால சிறந்தவன்னா மிகச்சிறந்தவன். கடிநகர், அதாவது வந்து நகர்னாலே காவலுடைய நகர் தான். இதில் வந்து கடிநகருங்கிறது வந்து இன்னும் அதிக காவலுடைய நகர், மிகச்சிறந்த காவலுடைய நகர் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இப்போ தவ யோகி அப்படின்னு நம்ம சொல்றோம்னா யோகினாலே தவம் பண்றவங்க தான். தவயோகினா மிகச்சிறந்த தவயோகி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, மச் மோர் மோஸ்ட் அப்படிங்கிறத அட்ஜெக்டிவ்ஸ் நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம இந்த சில வார்த்தைகளை நம்ம உரிச்சொற்களாக பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்த இடத்த பொறுத்து இந்த இடத்துக்களுடைய அர்த்தங்களும் மாறும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொல்லின் வகைகள் வந்து ஒரு பெரிய பகுதி. நீங்கள் அவ்வளவு தெரிஞ்சுக்க தேவையில்லை. என்னன்னா இது வந்து மேல்நிலை, அதற்கு மேலே படிக்கிறவங்க, கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு தான் இதை பற்றின விளக்கமான செய்தி தேவை. அதனால வந்து நீங்கள் இதை பற்றி இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காணொளி தெரிஞ்சு இதை புரியலன்னா திரும்பவும் கேளுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. இந்த அட்சய பாத்திரம் வலையொலியை வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அனுப்புங்க, அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. அப்பொழுது தான் நான் வந்து திரும்பவும் என்னால் வந்து தொடர்ந்து என்னால் காணொலிகளை போட முடியும். நன்றி, வணக்கம்.